ஓம் நம சிவாய நம நம சிவாய. சோமவார விரதத்துடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷத்தன்று யார் ஒருவர் அண்ணாமலையாரை வேண்டி பதினோரு ரூபா காணிக்கையை எடுத்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு நினைத்தாலே முக்தி தரும் அக்னிஸ்தலத்தின் அருள் முழுமையாய் கிடைக்கும். குருவருளும் திருவருளும் கிடைத்து வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். அந்த அற்புதமான தீர்க்கக்கூடிய நாள் நாளை நவம்பர் பதினேழு, கார்த்திகை ஒன்றுடன் இணைந்து வரக்கூடிய சோமவார பிரதோஷம். நான் சொல்லும் ஒரு பதினோரு ரூபா காணிக்கை வழிபாட்டை நாளை செய்து விடுங்கள். உங்கள் வீட்டில் அற்புதங்கள் ஏற்படும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். நாளை கார்த்திகை ஒன்று, அதனுடன் இணைந்து வரக்கூடிய சோம வார விரதம், அதோடு இணைந்து வரக்கூடிய பிரதோஷம். திங்கட்கிழமை என்றாலே சிவபகவானுக்கு உகந்த நாள். அன்றைய நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தன்று யார் ஒருவர் விரதமிருந்து இறைவனை வழிபடுகிறாரோ அவர்கள் வாழ்வு வளம் பெறும். நாளை காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு ஓம் சிவசிவ ஓம் என்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்க. பச்சரிசி கையில் வச்சு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை கிழக்கு திசையில் தூக்கி போட்டுட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் மனதுக்குள் ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தோடு இருங்கள். மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்கு பிரதோஷ நேரம். அந்த பிரதோஷ நேரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு வெற்றிலை, வெற்றிலை மேலே மஞ்சளை சிறுசாக பிள்ளையாரும் சிறுசாக லிங்கமும் பிடிச்சு வச்சுட்டு அவருக்கு முன்னாடி பச்சரிசியாலான ஏதோ ஒரு பிரசாதத்தையோ அல்லது அரிசியில் கொஞ்சோண்டு இனிப்பை கலந்து பிரசாதமாக வச்சுட்டு அந்த லிங்கத்திற்கு நீங்கள் அச்சதையால் அர்ச்சனை செய்யுங்கள். ஓம் நம சிவாய நூற்றி எட்டு முறை, ஓம் சிவசிவ ஓம் நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா ஐஸ்வர்யமும் பெருகணும். இந்த அற்புதமான தெய்வீகமான நாளில் நான் விரதம் இருந்து பதினோரு ரூபா காணிக்கையை ஒரு வெத்தலை, வெத்தலையில் பதினோரு ரூபா வச்சு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை தூவி விட்டு அந்த வெத்தலையை மடித்து ஒரு துணியில் கட்டி அண்ணாமலையை நினச்சி எடுத்து வைங்க. அடுத்த முறை எப்போ அண்ணாமலைக்கு போகிறீங்களோ அப்போ இந்த காணிக்கையை உண்டியல்ல போடுங்கள். சோமவார தினத்தில் இதை செய்யக்கூடிய இடத்திற்கு தனவசியம் இயல்பாகவே ஏற்படும். ஆம், சோமவார விரதத்தோடு பிரதோஷம் வரக்கூடிய நாள் தனவசிய திருநாள். அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி சகல செல்வங்களையும் பெறுங்கள். அதுவும் கார்த்திகை ஒன்றுங்கும் போது குலதெய்வ பூஜையோடு சேர்ந்து செய்யுங்க. இந்த பூஜையோடு சேர்ந்து ஓம் குலதெய்வத்தோட நம பேரு நம என்கின்ற மந்திரத்தையும் ஒரு ஐம்பத்தி ஒரு முறை ஜபம் செஞ்சு உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கங்க. நல்லது நிச்சயமாய் உங்களுக்கு நடக்கும். நடக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நான் நாளை மாலையிலிருந்து திருவண்ணாமலையில் தான் இருக்க போகிறேன். வரும் செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் குபேர கிரிவலம் வர இருக்கின்றது. உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் குபேர கிரிவலம் வாருங்கள். வர முடியாதவங்க இந்த குபேர கிரிவலத்தில் நடக்கக்கூடிய குபேர யாகம், குபேர பூஜை, குபேர கூட்டு பிரார்த்தனை, சிவனடியார்களுக்கு மகேஸ்வர பூஜை, வஸ்திரதானம், அன்னதானம், காணிக்கை செய்து கிரிவலம் போவோம். இந்த புண்ணிய காரியத்தில் உங்கள் பங்கையும் உங்களுக்கான பங்கையும் சில நன்கொடையை வழங்குங்க. அதுக்கு உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு குபேர விளக்கும் மகாலட்சுமி எந்திரத்தையும் பூஜை செஞ்சு உங்கள் இல்லத்திற்கு அனுப்புவோம். உங்கள் பேரை சங்கல்பம் செய்ய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவருமே வரும் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு நம்ம ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமான இடத்துல சிறப்பு பூஜையை வச்சுருக்கோம். உங்கள் பேரை பதிவு செஞ்சுட்டு அந்த லொக்கேஷனில் வந்து என்னை சந்தியுங்க. கொண்டாட்டமாய் குபேரரையும் சிவனையும் கொண்டாடி வாழ்வில் சகல செல்வங்களையும் பெறுவோம். வாருங்கள், அருளும் பொருளும் ஆனந்தமும் பெற குபேர கிரிவலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா.